சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபா தேர்தலில் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது அதிமுக. போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் அந்த கூட்டணி தோல்வியை சந்தித்தது. பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் மூன்றாம் இடத்தையும், புதுச்சேரி, கன்னியாகுமரியில் நான்காம் இடத்திற்கும் சென்றது. இந்நிலையில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளுடன் தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தவுள்ளார். லோக்சபா தோல்விக்கான காரணம் என்ன என்பது குறித்து நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி கேட்கவுள்ளார். வரும் பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் தொகுதி வாரியான நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தவுள்ளார். அதற்கான கால அட்டவணையையும் வெளியிட்டுள்ளனர். கூட்டத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டசபை உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இந்த கூட்டத்தில் தோல்விக்கான காரணம், அதிமுக ஓட்டுகள் எங்கே சென்றது, வரும் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து ஆலோசனை நடக்கவுள்ளது. இதன் அடிப்படையில் தேர்தலில் உள்ளடி வேலை பார்த்த அதிமுக நிர்வாகிகள் களையெடுக்கப்படுவார்கள் என அதிமுகவினர் தெரிவிக்கின்றனர்.